ஏன் பேய்?
தகு புல தங்கு தகு புல தங்கு.
ம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லக்கி டே டாய்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு டாய்ஸை க்ளீன் பண்ணி. இன்னைக்கு க்ளீன் பண்ணலாம் வாங்க. முதல்ல இந்த பேக்கை தொடச்சி எடுத்து வச்சுப்போம்.
நாங்கள் ரொம்ப சின்சியராக படிச்சிட்டு இருக்கோம்.
ஆ அது காட்டு, அது காட்டு, அதை மட்டும் காட்டு அழகா. ம் அவன் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிவிடு.
ஆண்டி ஏதாவது வடிவேல் காமெடியில் போடுங்க, ஓகேவா?
ஆ இப்போ லிக்விடை நல்லா தொடச்சிட்டு இந்த லிக்விடை எடுத்து துடைக்க ஆரம்பிக்கிறோம். முதல்ல இந்த பேக்கை தொடச்சிக்கிறோம். நம்ம தண்ணி ஊற்றெல்லாம் வாஷ் பண்ணல, ஏன்னா ஏ நீ அதுலேயே உட்கார், நான் உனக்கு ஒரு துணி தரேன். என்ன நீ பொம்மை எடுத்து எடுத்து கொடு, அதில் உட்காந்துக்கோ, அதில் உட்காந்து பொம்மையை எடுத்து எடுத்து கொடு. இரு, நான் ஒன்று ஒன்றா துடைக்கிறேன்.
இல்லை அம்மா அதை தொடச்சி முடிச்ச பேர் தான்.
துடைக்கணும் துடைக்கட்டும். லோலக்கிமா
ஆண்டி எல்லாம் முடியல கரெக்டாக ஆண்டி. புகழ ஜங்கு தக்கு புக ஜிங்கு தக்க ச ச ச.
ஓ
ஆ சரி பா கண்ணி அப்புறம் என்ன வரும் தெரியாது. ஏ தரவா இருக்கிற
ஆ
லக்கி நோ லக்கி போதும், அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
எல்லா பொம்மையும் கொட்டினா அது ஃபுல்லாக தெரியும்ல. டம்ளர் எடுத்துக்கலாம். எடுத்து எல்லாத்தையும் கொட்டை. நான் வீடியோ எடுக்கிறேன். ஆ கொட்டை.
தகு புல தங்கு தகு புல தங்கு.
ம் இன்னொன்று இதுவே ஃபுல்லாக இருக்குல்ல.
ஆமா
ம் லக்கி குளிக்க போகிறான். இதில் தான் இதை முதல்ல துடைக்கணும் கரெக்டாக.
ஆமா ஆமா, ரொம்ப இதுவா இருக்கு.
ம் துணி எடுத்துகிட்டு வா. அந்த லிக்யூட் லிக்விட் பாத்ரூம் தர லைசால். ஆ ஆ என்ன பண்ண போகிற லக்கி? இன்னைக்கு நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம்.
டேப்பு திறந்தே விட்டுருந்தீங்களா?
என்னாச்சு?
தண்ணி போயிட்டே இருக்கு.
நைஸாவா டார்க்காவா? இவங்க அப்பாவு ஏ ஏ கை வைக்காத கை வைக்காத கை வைக்காத கை வைக்காத. குளிக்கலாம் குளிக்கலாம் குளிக்கலாம்.
லட்சு கூப்பிட்டாருனே.
நான் தான் ஏ ஏன்னு. என்னாச்சு? ஏதோ இடிக்குது உள்ள.
டபுக்கு எடுத்துன்னு தானே இருக்க அவனை. ஓடி நான்
தண்ணி ஊத்தலாம் ஊத்தலாம். தகு புக்கு தந்தனம் தகு புக்கு தந்தனம் தக்குது.
தண்ணி தண்ணி கடைசியாக ஊற்றலாம். இப்போ முதல்ல பொம்மையெல்லாம் தொடச்சி தொடச்சி போடலாம், ஓகேவா? ம் ஊற்றலாம் ஊற்றலாம். இப்போ நம்ம இங்கே கட்டி
ரொம்ப டர்ட்டியா இருக்கே.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, லக்கியோடைய அவன் தொடக்கிற மாதிரி எடுமா.
என்ன பண்ண போறீங்க?
இந்த அப்படி எடு இந்த மீனை, இதை இதை ஃபுல்லாக தொட, சுத்தமாக க்ளீன் பண்ணு.
நாங்க எப்படி ராரா சந்திரமுகி மாதிரி.
ஏ குடி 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 குடி, ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடு. மியா ஆ ம்
அம்மா பாப்பா அம்மா தாய் ஆயா பாடா அம்மா
ஆ லக்கி, உன் பொம்மையெல்லாம் யார் தொடைப்பா?
அம்மா
யார் தொடைப்பா பொம்மையெல்லாம்? ஆ ம் ம் சரி, ஓகே.
மியா ஆயா மியா பி
ம் ஓகே.
மியா பி
என் பேய். ம் ம்
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல. பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே. சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ.
அங்கே இருக்கும் பாரு, கீழே அடியில் இருக்கும் பாரு, அந்த டேடிக்கு பக்கத்தில் பாரு.
பாப்பா பி பாடா அம்மா பாப்பா ஆயா பண்ணா பாப்பா ஆயா அம்மா பாப்பா T P P
ஆ சரி. ம் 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 ஆ சரி, ஓகே. ம் ஆயான்னு சொல்லிச்சா? ம் பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது.
T P T P ஆயா
ம் ம்
அது இருக்கு.
என்ன லக்கி பண்ணுற? என்னடி பண்ணுற? No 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 no. ஆஹா ஆஹா, அது ஈரமாயிடும். அப்படியே துணி தண்ணி துவைச்சாச்சு. துணியை பொம்மை எடுத்து தொட.
தா
இந்தா இந்தம்மா தாய். ஓகே, பொம்மை எடுத்து கொடு லக்கி. எல்லா டாய்ஸுமே துடைக்கிறோம். பொம்மை எடு, பொம்மை எடு, சீக்கிரம் எடு. லக்கியோடைய பொம்மை எல்லாத்தையும் துடைக்கிறோம். இந்த படி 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 படி. உன்னோட துணி நீ ஒன்று தொட, அம்மா ஒன்று துடைக்கிறேன். ஆ தொட, சீக்கிரம் தொடைங்க. ம் நல்லா தொடைங்க. தொடச்சிட்டு இதில் போடுங்க. லக்கியோடைய டாய்ஸ் எல்லாம் இன்னைக்கு க்ளீன் பண்ணுறோம். ஹாய் சொல்லிடு எல்லாருக்கும். பாரு, நான் தொடச்சிட்டேன். லிக்விட் ஊற்றி சுத்தமாக நம்ம துடைக்கணும், ஓகேவா? நீ ஒரு பொம்மை எடுத்து தொட.
No.
ஆ தொடைங்க தொடைங்க. இந்தா இது வச்சு நீ தொட. ஆ இது வாஷ் பண்ணும். சுத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் வாஷ் பண்ணிக்கலாம். ம் இது வேணாம்.
ஏய் லக்கி பட்டு, லக்கியோடைய சிங்கம் துடைக்க போகிறோம். சூப்பர். ஆ துணி துவைக்கிறியடி. இங்கே பாரு, சிங்கம் பாரு, அழுக்கெல்லாம் சுத்தமாக போகுது. ம் ஆமாண்டி தங்கம். ம் ஆப்பிள் சி சி பட்டுக்குட்டி. ஐ குரங்கு மாமா, குரங்கு மாமா, குரங்கு மாமா. ஏதோ ஒரு பழம். G G G G G G. இது என்னது? லக்கியோடைய பழம். இது யாரு லக்கியோடைய? அண்ணா. Any messages? மேலே நம்பர்ஸ். லக்கி டாய்ஸ் தொட, சீக்கிரம் தொட. ஆ சுத்தமாக தொடைங்க. சைனி நான் எடுக்கும் பாப்பிட்டு தண்ணி தொட்டு சுத்தமாக பாப்பிட் பண்ணு. ஆ என்னாச்சு? தண்ணி தொட்டு தரணுமா? இரு தொட்டு தரேன். ம் ம் பாப்பிட் நான் தொட்டாச்சு. இந்தா. ம் தொடு தொடு தொடு. லக்கி ஹாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
லக்கி ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொன்னாதான் இருப்பாங்க. ஹாய் சொல்லிடு. கையில் கட்ட ஹாய். என்ன பண்ணுறீங்க நீங்கள் சொல்லுங்கள். துடைக்கிறோம். ப்ரஷ் ப்ரஷ். ஆ சரி. ம் இப்போ வேணாம், அப்புறமா. லக்கி இது என்னது இது? A B C D. No no no, இப்போ வேணாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து தொடச்சிடுவோம், அப்புறமா எடுத்து அடுக்கி வைப்போம்.
லக்கி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லக்கி குட்டி என்ன பண்ணுற? தெரியுதா அவன் துடைக்கிறது?
ம்.
லக்கி குட்டி என்ன பண்ணுற? பொம்மை துடைக்கிறா சொல்லு. இந்தா இதை தொடப்பா. ஆ வாழைப்பழம் துடைக்க போகிறான் லக்கி. தொடைங்க தொடைங்க. அம்மா பால் துடைக்க போகிறேன். ஆ ம் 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 வாழைப்பழத்தோல் ஜாரிட்டானா? ம் ம்
வாழைப்பழ தோல் வழுக்கி போட்டுச்சான்.
வாழைப்பழத்தோல் வழுக்கி ஜாரிட்டான். ம் அப்போ வாழைப்பழம் சாப்பிட்டா எங்கே போகணும்? இது என்னது? இது என்னது? சரி, இது என்னது? ம் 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 ஐயோ, அடிபட்டுடுச்சே. ஆ, ஊசி போடுங்கப்பா, ஊசி போடுங்கப்பா, ஊசி போடுற லக்கி. லக்கிமா, இது என்னது? இது என்னது? திராட்சைக்கு அடிபட்டுடுச்சே. இந்த லக்கி லக்கி கத்தி. ம், கத்திக்கு அடிபட்டுடுச்சு. ம் எதுலடி ரொம்ப அழுக்கு இருக்கு சாயி?
இதோட டக்கில் இருக்கு பாரு.
போகிறேன்.
தெய்வமே!
என்னடா?
நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு. மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்கு.